வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வளர்பிறை தசமி திதியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள் விளக்கம். உடல் வலிமை தரும் செயல்கள் புரிபவன், மனை சம்பந்தமான செயல்கள் புரிபவன், சிற்பக்கலை மற்றும் அணிகலன்கள் செய்வதில் ஆர்வம் உடையவன், மங்களகரமான செயல்கள் செய்பவன் அல்லது புரிபவன், வேள்வி சடங்குகள் செய்பவன். இதுவே வளர்பிறை தசமி திதியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க. அனைவரது வாழ்வும் சிறக்கட்டும், அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.